உலு செய்த பின் இஹ்ராம் உடுத்தியதற்காக 2 ரக்காத் சுன்னத் தொழுவதாக நியத்து செய்து தொழ வேண்டும். முதல் ரக்காத்தில் அல்ஹம்து சூராவிற்கு பிறகு குல் யா ஐயுஹல் காஃபிரூன் சூராவும், இரண்டாம் ரக்காத்தில் அல்ஹம்து சூராவிற்கு பிறகு குல்ஹு வல்லாஹு அஹத் சூராவும் ஓதுவது சிறந்தது. பின்னர் 3 முறை தல்பியா கூற வேண்டும்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
இவ்வாறு 3 முறை கூறுவதுதான் ஒரு முறை எனப்படும். பின்னர் நியத் செய்ய வேண்டும். அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத ஃபயஸ்ஸிருஹா லீ ஃபதகப்பலுஹா மின்னி என்ற அரபியிலும், யா அல்லாஹ், நான் உம்ரா செய்ய நியத்து வைக்கிறேன், எனக்கு அதனை இலகுவாக்கி தருவாயாக, என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று நியத்து செய்து கொள்ள வேண்டும். பின்னர் வாருள்ள செருப்பை அணிந்து நாம் பயணம் புறப்பட தயாராக வேண்டும். பெண்களுக்கான இஹ்ராம். பெண்கள் வழமையாக உடுத்தும் உடைகளையே அணிந்து கொள்ளலாம். பெண்களுக்கென்று தனியாக இஹ்ராம் கிடையாது. நமது அல் அமானத் ஹஜ் சர்வீஸில் கொடுக்கப்படும் பச்சை வண்ண மக்னாவை பெண்கள் நிச்சயம் அணிய வேண்டும். பெண்கள் முகத்தை மறைக்கக்கூடாது அல்லது முகத்தில் துணிப்படாத வண்ணம் முகத்தை மறைக்கலாம். நாம் வீட்டிலிருந்து புறப்படும் முன் உம்ரா அல்லது ஹஜ் பயணம் லேசாக அமைய 2 ரக்காத் தொழுவது சுன்னத்தாகும். மேலும் நாம் பயணதுவா ஓதிக்கொள்ள வேண்டும்.
سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون.
பின்னர் விமான நிலையத்திற்கு சுமார் 4 மணி நேரத்திற்கு முன்னதாக நாம் நமது உடைமைகளை எடுத்துக்கொண்டு வந்துவிட வேண்டும். காபாவை காணும் வரை நாம் தல்பியா சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். லுகர் தொழுகை விமானத்தில் தொழ வேண்டாம்.
Jeddah சென்ற பின் கசுராக குறைத்து 2 ரக்காத்துகளாக நாம் தொழலாம். பின்னர் அசர் தொழுகையை கசுராக தொழ வேண்டும். மேலும் மகரிபையும் ஜித்தா விமான நிலையத்திலேயே தொழுது கொள்ளலாம். மக்கா சென்றதும் அவரவர் அறைகளுக்கு சென்று நமது பொருட்களை வைத்துவிட்டு உணவருந்தி உலு செய்து கொண்டு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து சேர்ந்து விட வேண்டும்.
ألبي وطفت بالبيت ألبي، أرجو أمانا.
பின்னர் காபாவின் வெளிப்பள்ளியில் இஷாவை தொழுவோம். காபாவை நோக்கி செல்லும் போது குனிந்த வண்ணமே சென்று முழுமையான காபாவை கண்டதும் நாம் 2 துவாக்களை நிச்சயமாக கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நான் எங்கிருந்து கொண்டு துவா செய்தாலும் என் துவாவை நீ ஒப்புக்கொள்வாயாக. இரண்டாம் துவா, யா அல்லாஹ், எனக்கும் என் மனைவி, என் பிள்ளைகள், என் பெற்றோர் மற்றும் உற்றார் உறவினர் அனைவருக்கும் நோய் நொடியில்லா வாழ்வை அளிப்பாயாக என்று கேட்க வேண்டும். இதற்கு பிறகுதான் நாம் விரும்பிய துவாக்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் தவாப் செய்து முடிக்கும் வரை உது இருக்க வேண்டும் என்பது அவசியம். ஆண்கள் முதல் 2 சுற்றில் வலது புஜம் தெரியும் வண்ணம் மேலங்கியை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஹஜ்ருல் அஸ்வத்தை இடதுபுறமாக வைத்து பச்சை வண்ண விளக்கின் அருகில் சென்று அல்லாஹும்ம இன்னி உரீது தவாப ஃபயஸ்ஸிருஹா லி ஃபதகப்பலுஹா மின்னி.
لبيك يا
யா அல்லாஹ், நான் தவாப் செய்ய நியத்து வைக்கிறேன், எனக்கு அதனை இலகுவாக்கி தருவாயாக, என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று நியத்து செய்து கொள்ள வேண்டும். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று 3 முறை சொல்லி இரு கைகளையும் ஹஜ்ருல் அஸ்வத் எனும் கருப்புக்கல்லை நோக்கி சைகை செய்து முத்தமிட்டு தவாபு சுற்ற துவங்க வேண்டும். நாம் சுற்றும் ஒவ்வொரு சுற்றிலும் ஓத வேண்டிய துவாக்கள் இருக்கிறது. அதனை அல் அமானத்தின் வழிகாட்டி ஆலிம்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். அதனை நாம் சொல்லிக்கொண்டே வர வேண்டும் அல்லது 3ஆம் கலிமா ஓத வேண்டும்.
சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்.
அதே நேரத்தில் ருக்குனுல் யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வத்துக்கும் நடுவில் செல்லும்போது
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் வத்ஹில்னா ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன்.
என்ற துவாவை ஓத வேண்டும்.
إن الحمد
நடக்க முடிந்தவர்கள் கண்டிப்பாக நடந்தே தவாப் செய்ய வேண்டும். ஹத்தீமையும் சேர்த்துத்தான் நாம் தவாப் செய்ய வேண்டும். முதல் 3 சுற்றில் மட்டும் தோளை அசைத்து குதித்து வலது புஜம் வெளியே தெரியும் வண்ணம் ஓட வேண்டும். அல் அமானத்தின் ஹாஜிமார்களே, ஒவ்வொரு சுற்றின் துவக்கத்திலும் ஹஜ்ருல் அஸ்வத்தை முத்தமிட வேண்டும். அப்படி முத்தமிடுவதற்காக நம் இரு கைகளையும் உயர்த்துவது சுன்னத்தாகும். தவாப் செய்யும்போது இடையே ஏதும் பேசக்கூடாது. நம்முடைய செல்போனை அணைத்து விட வேண்டும். என்றால் ருக்குனுல் யமானியை தொட்டு முத்தமிடலாம். ஒரு தவாப் என்பது காபாவை 7 முறை சுற்றுவதாகும். எனவே 7 சுற்றுக்கள் சுற்றி முடித்த பின் மக்காமே இப்ராஹிமுக்கு பின்னால் நின்று 2 ரக்காத்துகள் நாம் தொழ வேண்டும். முதல் ரக்காத்தில் அல்ஹம்து சூராவிற்கு பிறகு குல் யா ஐயுகல் காஃபிரூன் சூராவும், இரண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூராவிற்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவும் ஓத வேண்டும். இப்போது தவாப் முடிந்துவிட்டது, முழுமை பெற்றுவிட்டது. 7 சுற்றும் 2 ரக்காத்தும் தொழுதால் தவாப் முடிவடைகிறது என்று பொருளாகும். அதன் பின்னர் ஹாஜிமார்களே, நாம் ஜம்ஜம் தண்ணீரை வயிறு நிரம்ப குடிக்க வேண்டும்.
أرجو أمانا
இதற்கு பிறகு நாம் சையி செய்ய வேண்டும். சையி செய்யும் போது உலு சுன்னத்தாகும். உலு இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. சஃபாவிலிருந்து நாம் சையி செய்ய துவங்க வேண்டும். காபாவையும் ஹஜ்ருல் அஸ்வத்தையும் முன்னோக்கி கைகளை உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று சொல்லி முத்தமிட்டு நடையை துவக்க வேண்டும். சை செய்யும் போது ஒவ்வொரு சுற்றுக்கும் தனித்தனியாக துஆக்கள் இருக்கிறது. அதனையும் நமது அல் அமானத்தின் ஆலிம் பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். நீங்கள் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அல்லது 4ஆம் கலிமா ஓதி வரலாம். நாம் 7 சுற்றுக்கள் சுற்ற வேண்டும். ஒவ்வொரு முறையும் சஃபா மர்வா மேட்டின் மீது ஏற வேண்டும். இறுதியில் நாம் மர்வாவில் நின்று துவா செய்து கொள்ள வேண்டும். பின்னர் ஆண்கள் மொட்டையடிக்க வேண்டும் அல்லது முடி வெட்டலாம். ஆனால் மொட்டையடிப்பதே சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பெண்கள் தம் ஹோட்டல் அறைகளுக்கு சென்று தமது சுண்டு விரல் சுற்றளவு முடியை வெட்ட வேண்டும். முடிகளை களைந்த பிறகே உம்ரா நிறைவு பெறுகிறது.
لبيك يا ربي.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் அமானத்தின் ஹாஜிமார்களே, ஹஜ் என்பது 3 வகைப்படும். அதில் நாம் மேற்கொள்வது தமத்தோ வகை ஹஜ் ஆகும். தமத்தோ என்றால் ஹஜ்ஜையும் உம்ராவையும் தனித்தனியாக பிரித்து செய்வதாகும்.
لبيك.
துல்ஹஜ் பிறை 8 அன்று மக்காவில் தங்கியிருந்தாலோ அல்லது துல்ஹஜ் பிறை 5 அன்று மதீனாவிலிருந்து புறப்பட்டு மக்காவிற்கு வந்தாலோ நகம் வெட்டி முடிகள் களைந்து குளித்து இஹ்ராம் அணிந்து 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு 3 முறை நாம் தல்வியா சொல்ல வேண்டும்.
والنعمة لك والملك.
பின்னர் ஹஜ்ஜுக்காக நியத்து வைக்க வேண்டும்.
அல்லாஹும்ம இன்னி உரீதுல் ஹஜ்ஜ ஃபயஸ்ஸிர்ஹா லீ ஃபதகப்பல்ஹா மின்னி. யா அல்லாஹ், நான் ஹஜ் செய்ய நியத் வைக்கிறேன், எனக்கு அதனை இலகுவாக்கி தருவாயாக, என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று நியத் செய்து கொள்ள வேண்டும்.
والنعمة لك والملك.
நாம் மற்றவர்களுக்கு பகரமாக பதிலி ஹஜ் செய்தால் அதையும் சரியாக குறிப்பிட்டு நியத்து செய்து கொள்ள வேண்டும்.
لبيك لا شريك لك لبيك.
இப்படி துல்ஹஜ் பிறை 8 அன்று நள்ளிரவில் நாம் மினாவிற்கு செல்வதற்காக நாம் தங்கியிருக்கும் விடுதிக்கே பேருந்து வரும். அதில் பயணத்தை சென்று நாம் மினாவில் தங்குவோம். துல்ஹஜ் பிறை 8 அன்று பகல் காலத்தில் ஃபஜ்ர், லுஹர், அசர், மக்ரிப், இஷா ஆகிய 5 நேரத் தொழுகைகளையும் நாம் தொழுவோம். இதில் 4 ரக்காத்துகள் உள்ள லுஹர், அசர், இஷா ஆகிய தொழுகைகளை குறைத்து கஸ்ரு செய்து தொழுவோம்.
شريك لك. لبيك اللهم لبيك.
இங்கு தொடர்ந்து திக்ரு, தல்பியா, சலவாத், குர்ஆன் நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். மேலும் நஃபிலான இபாதத்துகளை நாம் இங்கே தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அரஃபா அன்று காலையில் சாப்பிடுவதற்காக உணவு பார்சலாக இங்கேயே வழங்கிவிடுவோம்.
அவற்றை பத்திரமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். துல்ஹஜ் பிறை 9 அன்று நள்ளிரவில் அரஃபாவிற்கு செல்வதற்காக பேருந்து வரும். இந்த பேருந்தில் பயணித்து நாம் அரஃபா செல்வோம். மேலும் அரஃபா செல்லும் போது நமக்கு தேவையான பொருட்களை நாம் முன்பே தயாராக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பொருட்கள் ஒரு பேக், ஒரு புதிய இஹ்ராம், ஒரு பெட்ஷீட், தேவையான மருந்து மாத்திரைகள், தேவையான அளவு பணம், பேஸ்ட், பிரஷ், தலையணை, சைத்தானுக்கு கல்லெறிவதற்காக அல் அமானத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் சிறிய கல்பை மற்றும் அரஃபாவில் காலையில் சாப்பிடுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கும் உணவு, இவைகளை நாம் மறந்து விடாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு அரஃபாவிற்கு செல்ல பேருந்து வரும். அந்த பேருந்தில் புறப்பட்டு நாம் ஃபஜ்ருக்குள் அரஃபா சென்று விடுவோம். அங்கு ஃபஜ்ரை தொழ வேண்டும். தொழுகைக்கு பின் ஐயாமுல் தஷ்ரீக்குடைய தக்பீர் சொல்ல வேண்டும்.
அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த்
என்று 3 முறை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் கூற வேண்டும்.
والنعمة لك والملك لا شريك لك.
அரஃபாவில் குளித்து புது இஹ்ராம் உடுத்திக் கொண்டு தனியாக அமல்களில் நாம் ஈடுபட்டு கொண்டிருப்போம். பின்னர் லுஹர் தொழுகைக்காகவும் அசர் தொழுகைக்காகவும் சேர்த்து ஒரு பாங்கு சொல்லப்படும். 2 இகாமத்துகள் சொல்லி கஸ்ராக லுஹரையும் அசரையும் குறைத்து நாம் தொழ வேண்டும். பிறகு கூட்டாக திக்ரு நடைபெறும். இடையிடையே இமாம் பெருமக்கள் நமக்கு விளக்கங்களை சொல்லுவார்கள். அவைகளையும் நாம் உன்னிப்பாக கேட்டு பயனடைய வேண்டும். இவற்றுக்கெல்லாம் இறுதியாக கூட்டு துவா நடைபெறும். இந்த கூட்டு துவாவில் நம்முடைய பிரச்சனைகள் ஏதேனும் துவா செய்யப்பட வேண்டுமானால் தனி தாளில் எழுதி இமாம் வசம் நாம் முன்கூட்டியே ஒப்படைத்து விட வேண்டும். பிறகு அவரவர் தனித்தனியாக துவா செய்ய நேரம் தரப்படும். அந்த நேரத்தில் நாம் துவா செய்யலாம். பின்னர் மக்ரிபுக்கு சற்று முன்னதாக முஸ்தலிஃபா செல்வதற்காக பேருந்து வரும். நாம் அவரவருக்குரிய பேருந்தில் பயணித்து தல்பியா திக்ரு செய்து கொண்டே வர வேண்டும். இங்கே பார்சல் செய்து கொடுக்கப்படும் இரவு உணவை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
துல்ஹஜ் பிறை 10 அன்று முஸ்தலிஃபா வந்ததும் மஹ்ரிப் இஷா சேர்த்து தொழுது ஜம்மு செய்து ஒரு பாங்கு 2 இக்காமத்துகள் சொல்லி தொழ வேண்டும். ஒவ்வொரு பஸ்ஸிலும் இருக்கக்கூடிய ஆலிம்கள் ஜமாத்தாக நம்மை தொழ வைப்பார்கள். ஒரு நல்ல இடத்தை தேர்வு செய்து நாம் இரவு தங்கிக் கொள்ள வேண்டும். ஃபஜ்ருடைய முன் நேரத்தில் பாங்கு இக்காமத்து சொல்லி இமாம் ஜமாத்துடன் தொழுது கொள்ள வேண்டும். இங்கு ஷைத்தானுக்கு கல்லெறிவதற்காக 70 பொடி கற்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் நாம் வந்த பேருந்தில் அமர்ந்து மீண்டும் மினா வந்து சேருவோம். மினாவில் 10ஆம் நாளன்று நடைபெறக்கூடிய அமல்கள். முஸ்தலிஃபாவிலிருந்து நாம் நம் இருப்பிடம் வந்து நம் உடைமைகளை வைத்துவிட்டு காலை உணவு சாப்பிட்ட பின்னர் ஜம்ரத்துல் அக்பா எனும் பெரிய ஷைத்தானுக்கு 7 கல் மட்டும் எடுத்துச் சென்று அடிப்போம். பின்னர் குர்பானி கொடுக்க வேண்டும். ஏற்கனவே நாம் தங்கியிருந்த ஹோட்டல்களில் குர்பானிக்கான தொகையை சவுதி அரசிடம் பணம் கட்டி ரசீது பெற்றிருப்போம். எனவே அவர்கள் நமக்காக குர்பானியை இப்போது கொடுத்து விட்டார்கள் என முடிவு செய்து மொட்டை அடிக்க வேண்டும். பின்னர் இஹ்ராம் கலைந்து நாம் புத்தாடைகளை அணிவோம். இதற்கு பிறகு துல்ஹஜ் பிறை 12 மஹ்ரிபு வரை சூரியன் மறைவதற்கு முன்னதாக தவாப் ஜியாரா செய்துவிட வேண்டும். இதனைத் தொடர்ந்து ஒரு சயீயும் நாம் செய்ய வேண்டும். இந்த தவாப் சயி இரண்டும் செய்யும் போது நமது சொந்தமான ஆடைகளையே, அதாவது யதார்த்தமான ஆடைகளையே நாம் அணிந்திருப்போம். இஹ்ராம் அணிந்திருக்க மாட்டோம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தவாபுக்கும் சயீக்கும் ஏற்கனவே சொல்லப்பட்ட நிபந்தனைகள் அனைத்தும் பொருந்தும். துல்ஹஜ் பிறை 11, 12 அன்று நாம் செய்ய வேண்டிய அமல்கள் ஒன்றுதான். ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்ஸா, ஜம்ரத்துல் அக்கபா. சின்ன ஷைத்தான், நடு ஷைத்தான், பெரிய ஷைத்தான் ஆகிய 3 சைத்தான்களுக்கும் 7 7 கல் வீதம் 21 கற்களை ஒவ்வொரு நாளும் நாம் எறிய வேண்டும். முதல் 2 இடங்களில் கல் எறிந்த பின்னர் துஆ செய்ய வேண்டும். இது துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்களில் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் துல்ஹஜ் பிறை 12 அன்று மஹ்ரிபுக்கு முன்னர் மினாவை விட்டு நமது ஹோட்டல் அறைகளுக்கு நாம் வந்துவிடுவோம். அதாவது இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ் பிறை 12 மதிய உணவிற்கு பிறகு நாம் கல்லெறிந்துவிட்டு வந்துவிடுவோம்.
மேலும் பிறை 13 அன்று அசர் வரை தக்பீர் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பிறகு மக்காவை விட்டு மதினாவிற்கோ அல்லது இந்தியாவிற்கோ திரும்பும் முன் தவாபுல் விதா செய்து கொள்ள வேண்டும். இந்த தவாபுல் விதா செய்யும் பொழுது இதற்கான நிபந்தனைகள் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றன. அவைகளை நாம் கவனமாக நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
لك والملك لا شريك لك. لبيك اللهم.